வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Suresh. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்க யூஸ் பண்ணுற எக்ஸாம் பேட் இல்லைன்னா ரைட்டிங் பேட் அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வீட்டில் இருந்தே D I Y எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட்டிங் பேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான ஒரு வேலை நம்ம வந்து இது ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஹார்டான P V C sheet ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு மார்க்கர் ஒன்று எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேயர் ஒன்று எடுத்துக்கோங்க, அதே மாதிரி ஒரு சின்ன நைஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. இது கூட செல்லோ டேப் இல்லைன்னா மேஜிக் டேப்புன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஷார்ப்பான பிளேசஸ்லாம் பிளண்ட் பண்ணுறதுக்காக அந்த டைமண்ட் கட்டிங் மெட்டல் ராடு ஒன்று இருக்கும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரைட்டிங் பேடு என்ன சைஸுக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிடணும். அந்த சைஸு டிசைட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸாக்டாக அந்த சைஸுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அதை நைஃப் மூலமாக ரெண்டு மூணு டைம் நல்லா மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து பெண்ட் பண்ணாலே அது வந்து கட் ஆயிரும். இன்னும் கட் ஆகலைன்னா நைஃபை வச்சு இன்னும் ஃபர்தராக ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா அழுத்தி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் அந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்கும். அதை நம்ம வந்து பிளண்ட் பண்ணணும். அதுக்காக அந்த பிளேயர் ஒன்று வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிளேயரை வச்சு அந்த எட்ஜஸை மட்டும் ப்ளக் பண்ணி எடுத்துருங்க. நாலு பக்கம் இந்த மாதிரி ப்ளக் பண்ணி எடுத்துகிட்டு அதை பிளண்ட் பண்ணணும் இல்லையா. ஸோ அதுக்கு தான் இந்த மெட்டல் ராடு ஒன்று வச்சுருந்தேன். அந்த மெட்டல் ராடை வச்சு நம்ம வந்து நாலு டைம் வந்து தேய்ச்சி விட்டாலே போதும். மெட்டல் ராடு இல்லாதவங்க ஈஸியாக சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். வீட்டில் எல்லாருமே நெயில் கட்டர் வச்சுருப்போம். அந்த நெயில் கட்டருக்கு பேக் சைடில் டைமண்ட் ராடில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து பிளண்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அது பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்லோ டாப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செல்லோ டாப் வச்சு நான் இதில் காமிக்கிறது மாதிரி நாலு ஃபேஸ்லேயுமே பேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த செல்லோ டாப் வச்சு எதுக்கு ஒட்ட சொல்லியிருந்தேன்னா, ஃபர்தராக அந்த எட்ஜஸ்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராக் விழக்கூடாது, அதே மாதிரி நம்ம பாடியும் வந்து கட்டாயிடக்கூடாது. ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக அந்த செல்லோ டாப் வச்சு சுற்றி ஒரு பார்டர் மாதிரி நம்ம வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஒன்ஸ் அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கிளிப்பு ரெடி பண்ணணும். இப்போதைக்கு நம்ம வந்து பேடை மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த கிளிப்பு ரெடி பண்ணணும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு ஃபர்தராக சொல்கிறேன். நீங்கள் ஷாப்பில் நான் அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரியான கிளிப்பு வந்து வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் தான் இருக்கும். கிளிப்பு இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற நார்மல் அந்த ட்ரெஸ்ஸு கிளிப்பே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிளிப்பில் வந்து நிறைய டைப் இருக்குது. நான் வச்சுருக்கிற அந்த கிளிப்பு வந்து ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி, பேக் சைடில் ஹோல் இருக்கிற மாதிரி கிளிப்பு வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த பேடில் கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கு பேடில் ஒரு ஹோல் போடணும். எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து சென்டரில் ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்குங்க. என்கிட்ட மெஷின் இருக்குது, அதனால் நான் போட்டுக்கிட்டேன். மெஷின் தான் வந்து வேணும்னு அவசியம் இல்லை. நார்மலாகவே ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். ஒன்ஸ் போட்டதுக்கப்புறம் நான் வாங்கியிருக்கிற இந்த கிளிப்பை வந்து அதில் நம்ம ஸ்க்ரூ மூலமாக நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடணும். இந்த ரீசனுக்காக வேண்டி தான் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன், உள்ள ஹோல் இருக்கிற மாதிரியான கிளிப்பு நம்ம வாங்கிக்கணும். நான் உங்களை ஸ்க்ரூ யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். Screw in the sense exact normal screw use பண்ணக்கூடாது. நட் அண்ட் போல்டு இருக்கு இல்லையா, அந்த நட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த போல்டு வச்சு நல்லா திருக்கி விட்டுறணும், டைட் பண்ணிடணும். ஸோ நான் போடுறது மாதிரியே நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணணும். இதே மாதிரி நட் அண்ட் போல்ட்டு தான் யூஸ் பண்ணணும், நார்மல் ஸ்க்ரூ யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் நட் அண்ட் போல்ட் யூஸ் பண்ணுறது பேடோட பேக் சைட்லேருந்து நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். ஓகே, கிளிப்போட உள்ளேருந்து நம்ம வந்து நட் அண்ட் போல்ட் யூஸ் பண்ணோம்னா அந்த போல்டு வந்து வெளியே தெரியும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் பேக் சைட்லேருந்து உள்ளே நீங்கள் இன்சர்ட் பண்ணி நீங்கள் டைட் பண்ணணும். போல்டில் நட்டு நீங்கள் போடும்போது ஒரு ரெண்டு நட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு டைம் கீழே போட்டு யூஸ் பண்ணும்போது அந்த நட்டு வந்து வெளியே கழண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு நட்டு நீங்கள் சேர்ந்தாப்புல போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கும், அது வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரைட்டிங் பேட் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பார்த்துருக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். ஆனால் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்கு தான். இது ஒரு சின்ன டிஐஒய் தான். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.